ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா o-ring ஃபெயிலியர் மோட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன ரீசனால் o-ring வந்து ஃபெயிலியர் ஆகுது அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். o-ring ஃபெயிலியர் ஆகிறதுக்கு என்ன டைப்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு கொஞ்சம் ஸ்டெப் இருக்குது, அது ஒவ்வொன்றா பார்த்துலாம். First compression set, second extrusion and nibbling, third spiral failure, fourth rapid gas decompression, fifth abrasion, sixth installation damage, seventh fluid incompatibility, eighth gland overfull, ninth ozone attack. இதில் ஒவ்வொரு டைப்பும் நம்ம ஒவ்வொரு நாள் பார்த்துடலாம். First compression set. Compression செட்டுக்கு நான் இமேஜ் எடுத்து வச்சுருக்கேன். ஓகேவா? இது என்ன ஆகும்னா o-ring வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட o-ring வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். ஓகேவா? இந்த ஏரியா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். ஓகேவா? இது என்ன ஆகுதுன்னா ஆப்ரேஷனுக்கு அப்புறம் அதோட பழைய ரவுண்ட் பொசிஷனுக்கு வராமல், அதோட ஹோம் பொசிஷனுக்கு வர முடியாமல் அதே பொசிஷன்லேயே செட் ஆகுது. இது எதனாலனா இந்த ஏரியாவில் வந்து நம்ம சிலிண்டருக்கும் போருக்கும் நடுவில் நம்ம இது போட்டிருப்போம் தானே, சிலிண்டரோட குருவில் வந்து நம்ம இந்த o-ring போட்டிருப்போம். அது என்ன ஆகும்னா அதிகப்படியான ப்ரெஷரில் அப்படியே இது பேண்டிட்டு இருக்கும்போது மறுபடியும் ப்ரெஷர் குறையும் போது அது வந்து அதோட பழைய பொசிஷனுக்கு போகணும், அதாவது ரவுண்ட் பொசிஷனுக்கு வரணும். பட் ஆனால் அதோட ரவுண்ட் பொசிஷனுக்கு வர முடியாமல் அதே பொசிஷனில் இந்த ரெண்டு சைடும் எங்கே போச்சு, இந்த ரெண்டு சைடும் ஃப்ளாட்டாகவே அப்படி நிற்கும். இப்படி நின்றுச்சுன்னா இதை கம்ப்ரஷன் செட்டும்பாங்க. ஓகேவா? இதுக்கு ஒரு வீடியோ ஒன்று வச்சுருக்கேன், அதை பார்த்துட்டு வந்துடலாம். ஓகேவா? இது நம்மளோட பிஸ்டன், நம்மளோட o-ring என்ன இருக்குது, இது நம்மளோட போர். ஓகேவா? இப்போ என்ன ஆகுதுன்னா நம்ம சிலிண்டருக்கு ப்ரெஷர் கொடுக்குறோம், மேலேருந்து ப்ரெஷர் கொடுக்குறோம். ஓகேவா? இல்லை, ஃபஸ்ட்டு சிலிண்டரை போருக்கு உள்ள கொஞ்சம் இறக்கி வச்சுப்போம். ஓகேவா? இறக்கி வச்சதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா நம்ம அந்த டயக்ராமில் பார்த்த மாதிரி ரெண்டு சைடும் இங்கே ஃப்ளாட் ஆகிட்டா, இப்போ அதுக்கடுத்தது நம்ம ஆயில் கொடுக்குறோம். ஓகேவா? ஆயில் கொடுத்து நம்ம லோடு வந்து இன்க்ரீஸ் பண்ணுறோம். ஓகேவா? ப்ரெஷர் வந்து அதிகமாக கொடுக்குறோம். அப்போ என்ன ஆகும்னா இந்த o-ring என்ன பண்ணணும்னா கீழே இருக்க ஆயிலை வந்து மேலே போக விடாது, மேலே போக விடாமல் அதை அப்படியே ஹோல்ட் பண்ணி பிடிச்சிக்கும். ஓகேவா? அதுக்கடுத்தது ஒரு பர்டிகுலர் இதுக்கப்புறம் நம்ம ப்ரெஷர் ரிடியூஸ் பண்ணோம்னா, அதாவது ப்ரெஷர் ரிடியூஸ் ஆனதுக்கப்புறம் அந்த இது வந்து o-ring வந்து மறுபடியும் அதோட ஹோம் பொசிஷனுக்கு வரணும். பட் ஆனால் இங்கே வரல. எதனாலனா இந்த கம்ப்ரெஷன் இந்த பொசிஷனுக்கு மாறிட்டு, ஓகேவா, இந்த பொசிஷனுக்கு மாறுறதுனால என்ன ஆகுதுன்னா கீழே இருக்க ஆயிலை அப்படியே மேலே கொடுக்க தொடங்கிறது. ஓகேவா? அதான் இந்த கம்ப்ரெஷன் செட்டோட ரீசன். ஓகேவா? என்ன பார்த்தீங்களா, இந்த நம்ம சிலிண்டரை உள்ளேருந்து வெளியே எடுத்தாலும் இந்த o-ring வந்து இந்த நேரம் என்ன இருக்கணும், அதோட பழைய பொசிஷன், அதாவது ஹோம் பொசிஷன், அதாவது ரவுண்ட் பொசிஷனுக்கு மூவ் ஆயிருக்கணும். பட் ஆனால் இந்த o-ring மூவ் ஆகலை. அதனால் என்ன ஆகுதுன்னா கீழே இருக்க ஆயிலை வந்து மேலே கொடுத்துருது. ஓகேவா? இதனால என்ன ஆகுதுன்னா நம்மளோட நம்ம எவ்வளோ தூரத்துக்கு ப்ரெஷர் கொடுத்து ஹோல்ட் பண்ணி வைக்க நினைக்கிறோமோ அந்த இது வந்து இதில் எதுவுமே நடக்காது. அதாவது சிலிண்டர் பாசிங் ஆக தொடங்கிடுது. என்னென்ன ரீசனாலாம் நம்மளோட O-ring வந்து கம்ப்ரெஷன் செட்லேயே இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஒரு 6 பாயிண்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, நம்ம வந்து O-ring வந்து கரெக்டான O-ring வந்து நம்ம தேர்ந்தெடுக்கலை. அதாவது ஆப்ரேஷனுக்கு அப்புறம் மறுபடியும் அது வந்து மறுபடியும் ஹோம் பொசிஷனுக்கு வரணும். ஓகேவா? பட் ஆனால் அப்படி வராத ஓரிங்கை வந்து நம்ம தேர்வு பண்ணது ஃபஸ்ட் ரீசன். ஓகேவா? செகண்ட் வந்து கிளாண்ட் வந்து இன்ப்ராப்பராக இருக்குது. ஓகேவா? கிளாண்டு மீன்ஸ் நம்மளோட O-ring போடுற இடத்துல குரு கட் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த இதோட டிசைன் வந்து இன்ப்ராப்பராக இருந்துச்சு. அதாவது கரெக்டாக எல்லா இடமும் ஒரு ஈவனாக இல்லாமல் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா சேம் அதனாலே இருக்கும். ஓகேவா? தேர்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா நம்மளோட O-ring வந்து கம்ப்ரெஷன் செட்லேயே இருக்கிறதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா high temperature, external environment and friction of heat build up. இந்தந்த ரீசனால் நம்மளோட O-ring வந்து அதோட மறுபடியும் பழைய ஹோம் பொசிஷனுக்கு அதால் நம்மளால் வர முடியலை. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்கம்ப்ளீட் க்யூரிங். அதாவது நம்ம O-ring பண்ணிவிட்டு O-ring வந்து நம்ம பண்ணுறது வந்து ரப்பரில் பண்ணுவோம். ஓகேவா? அது வந்து க்யூர் பண்ணி தான் நமக்கு கொடுப்பாங்க. ஓகேவா? அந்த க்யூரிங் வந்து கரெக்டாக நடக்காமல், அதாவது இன்கம்ப்ளீட் க்யூரிங்கில் வந்து ஃபுல்லாக இப்போ அந்த O-ring 100% க்யூர் ஆகணும்னா அந்த 100% க்யூர் ஆகாத ரீசன்னாலையும் சேம் இந்த இஷ்யூ இருக்கும். அடுத்த சிக்ஸ்த்து ஸ்டெப் பார்த்தீங்கன்னா introducing of fluid incomplete with O-ring material. நம்ம அந்த O-ring என்ன மெட்டீரியலில் யூஸ் பண்ணியிருக்கோமோ அந்த மெட்டீரியலுக்கு மேட்ச் ஆகாத ஃப்ளூயிட் ஏதாவது யூஸ் பண்ணோம்னா சேம் இதனாலையும் டீகம்ப்ரெஷன் ஆகும். அதாவது O-ring வந்து கம்ப்ரெஷன் செட்டுக்கு மூவ் ஆயிரும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட் என்னென்னா நம்ம என்னென்ன ரீசன்னாலாம் நம்மளோட ஓரிங்கோட லைஃப்பை வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட் ஒன், நம்மளோட O-ring வந்து இப்போ ஒரு O-ring நம்ம ப்ரெஸ் பண்ணி பார்த்தோம்னா 20% தான் ப்ரெஸ் ஆகுதுன்னா அப்படிப்பட்ட ஓரிங்கை யூஸ் பண்ணிக்கணும். அதாவது ஒரு 50% உள்ள O-ring, இப்போ நம்ம O-ring வந்து கம்ப்ரெஸ் ஆகும்போது 50% கிட்ட கம்ப்ரெஸ் பண்ண முடியுதுன்னா அப்படிப்பட்ட O-ring வந்து யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறாங்க. எதனாலனா அந்த 50% கம்ப்ரெஸ் ஆகக்கூடிய O-ring எதனால் என்ன ஆகும்னா, நம்ம இதுக்கு முன்னே கொஞ்சம் ஸ்டெப்ஸ் பார்த்தோம் பார்த்தீங்களா, நம்ம என்னென்ன ரீசனாலாம் ஃபெயிலியர் ஆகுது அப்படிங்கிறத பார்த்தோம் பார்த்தீங்களா. அந்த இதில் உள்ள ரீசன் வந்து ஏதாவது இது கூட அட்டாச் ஆயிடுச்சுன்னா நம்மளோட ஓரிங்கோட லைஃப் வந்து டக்குன்னு சடனாக கம்மியாட்டாயிரும். ஓகேவா? அதனால் லோ கம்ப்ரெஷன் செட்டில் ஓரிங்கை வந்து யூஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஓரிங்கோட லைஃப்பை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹை டெம்பரேச்சர் கெப்பாசிட்டியும் அதே மாதிரி கிரேட் கெமிக்கல் ரெசிஸ்டன்ஸ் உள்ள ஓரிங்காக பயன்படுத்துங்க அப்படிங்கிறாங்க. இதை யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட ஓரிங்கோட லைஃப் வந்து நல்லாயிருக்கும். அதாவது இப்போ நம்மளோட சிஸ்டம் ப்ரெஷர், நம்ம ஃப்ளூயிடு சிஸ்டத்தில் ஃப்ளூயிடோட டெம்பரேச்சர் வந்து ஒரு 80 இல்லை 90% டெம்பரேச்சர் வந்துட்டு இருக்குன்னா நம்ம அந்த இடத்துல ஒரு 130 டிகிரி இல்லைனா 140 டிகிரி உள்ள டெம்பரேச்சர் கெப்பாசிட்டி உள்ள O-ring யூஸ் பண்ணும்போது நம்மளோட O-ring வந்து லைஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகும். சேம் அதே மாதிரி நம்மளோட தேர்டு வந்து நம்மளோட சிஸ்டத்தோட டெம்பரேச்சரை வந்து முடிஞ்ச அளவு கம்மியாகவே வச்சு மெயின்டைன் பண்ணணும். ஓகேவா? இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளோட ஓரிங்கோட லைஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக compression set மட்டும் தான் நம்ம கவர் பண்ணோம். இனி அடுத்த வரக்கூடிய வீடியோவில் ஒவ்வொரு ரீசன், அதாவது என்னென்ன ஒவ்வொரு ஓரிங்கோட ஒவ்வொரு ரீசனை வந்து என்னென்ன ரீசனால் ஃபெயிலியர் ஆகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு வீடியோவாட்டு நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.